ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தமிழக முதலமைச்சருடைய பதிவிற்கு நேரடியாகவே தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. முக்கியமா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதிவுல ஜெயங்கொண்டத்தில் இன்று நான் அடிக்கல் நாட்டி 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் அமைய உள்ள டேன் ஷூஸ் காலணி உற்பத்தி தொழிற்சாலை மிக விரைவில் திறப்பு விழா காணும். தமிழ்நாட்டின் தொழில் முறையில் முன்னெப்போதும் காணாத ஒரு புரட்சியாம், அனைத்து மாவட்டங்களின் வளர்ச்சியாம் அப்படின்னு சொல்லி எதுகை மோனையில நம்ம mk stalin அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதற்கு நேரடியாகவே annamalai அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன பதிலடி அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெற்று அறிவிப்புகள் மூலம் பொதுமக்களை ஏமாற்றுவதையே முழு நேர பணியாக செய்து வருகிறது திமுக அரசு. அதன் வரிசையில் இன்று அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் 1000 கோடி முதலீட்டில் காலணி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டி இருப்பதாக முதலமைச்சர் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சிப்காட் தொழிற்பூங்காவில் தைவான் நாட்டைச் சேர்ந்த காலணி நிறுவனம் 2302 கோடி முதலீடு செய்வதாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக அறிவித்த திமுக அரசு அதன் மூலம் 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அறிவித்தது. சுமார் 20 மாதங்கள் கடந்தும் அந்த தொழிற்சாலை கட்டுமானத்துக்காக ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கப்படவில்லை என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்வியின் மூலம் தெரிய வந்துள்ளது. முதலமைச்சர் குடும்பத்துடன் துபாய் சுற்றுலா சென்று ரூ. 6000 கோடி முதலீடு ஈர்த்துள்ளோம் என்று கூறி ஆண்டுகள் 2 ஆகின்றன. வெறும் 60 கோடி முதலீடு கூட இன்னும் தமிழகத்தை அடையவில்லை. இது போன்ற வீண் நாடகங்களை இனியாவது நிறுத்திவிட்டு தமிழக இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை முதலமைச்சர் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட போஸ்டுக்கு நேரடியா அடுத்த 5 நிமிடத்துல நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்து ஒட்டுமொத்த தமிழக மீடியாக்கள்லையும் தற்போது நம்ம annamalai அவர்கள் தான் ட்ரெண்டிங்ல இருக்காரு. annamalai அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கல, வீடியோவில் வந்து பேசல, ட்விட்டர்ல போட்ட பதிவிற்கே இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் வேற லெவல்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட உடனே நம்ம முதல் பதிலடியாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தான் போட்டிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவர் ஜெயங்கொண்டம் அரியலூர்னு இந்த மாதிரி தொழிற்சாலைகள் சிப்காட் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம முதலமைச்சர். ஆனா அங்க போனதே கலைஞர் அவர்களுடைய சிலைகள் தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 2-3 இடத்துல கலைஞர் அவர்களுடைய சிலைகளை தான் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இதற்கு தான் இந்த வெற்று விளம்பரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முதலமைச்சருக்கு நம்ம annamalai அவர்கள் கொடுத்த பதிலடி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.